கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. எல்லாருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த திருநாளின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போறது உயிர்த்தெழுந்த வாழ்வில் நம்ம நடக்கிறது எப்படி. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக நம் சார்பில் அவர் பாவமாக்கப்பட்டார். நாம் தேவனுடைய நீதியை பெறும்படிக்கு பாவம் அறியாத அவர் என்ன செய்யப்பட்டாரா? பாவமாக்கப்பட்டார். மூன்றாம் நாளில் அவர் மரித்து அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாளில் அவர் என்ன செய்தார்? உயிர்த்தெழுந்தார். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் அவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் உயிர்த்தெழுந்தது மாத்திரம் இல்ல, இன்றைக்கு அவர் நமக்குள்ளும் இருக்கிறார். நம்மையும் அவரோடு கூட என்ன செய்திருக்கிறார்? உன்னதத்தில் உட்கார வைத்திருக்கிறார். வாசிக்கலாம் எபேசியர் இரண்டு ஏழு.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் செய்தார்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடே கூட உட்காரவும் செய்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு பெரிய மீட்பை கொடுத்திருக்கிறார், ஒரு விடுதலையை கொடுத்திருக்கிறார், மன்னிப்பை கொடுத்திருக்கிறார், இரக்கத்தை அவர் காண்பித்திருக்கிறார். இது மாத்திரம் இல்ல, ஒரு பரிபூர்ணமான வாழ்வை நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். ஒரு உயிர்த்தெழுந்த ஒரு வாழ்வை நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். ஆவியில் மரித்திருந்த நம்மை அவர் என்ன செய்திருக்கிறாரா? உயிர்ப்பித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின வல்லமையுள்ள ஆவியானவர் நம்முடைய ஆவியை என்ன செய்திருக்கிறாரா? உயிர்ப்பித்திருக்கிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த உலகத்தை முடித்து நாம் செல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவோட இரண்டாம் வருகையில் நாம மறுரூபமாக்கப்படுவோம். அவரை போலவே நாம் மாறுவோம். இது ஒரு உன்னதமான ஒரு வாழ்வு, இது ஒரு உன்னதமான ஒரு அனுபவம். இந்த வாழ்க்கை எல்லாருமே வேண்டுகின்ற ஒரு வாழ்வு. ஆனா சத்தியம் சொல்லுது, நாம் அதுவரைக்கும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு பரவசமான வாழ்வு, அது ஒரு உன்னதமான வாழ்வு. அந்த உயிர்த்தெழுந்த ஒரு வாழ்வை நாம் இந்த உலகத்தில் வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த உலகத்திலேயே நாம் அந்த வாழ்வில் வாழும்படிக்குதான் ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார்.
இந்த வசனம் அதை தான் சொல்லுது. மறுபடி வாசிக்கலாம். எபேசியர் இரண்டு ஏழு.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் செய்தார்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே எழுப்பி உன்னதங்களில் அவரோடே கூட உட்காரவும் செய்தார். உன்னதங்களில் அவரோடே கூட உட்காரவும் செய்தார் அப்படிங்கிறது நம்ம சரீர பிரகாரமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், இந்த பூமியில் நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தாலும், நம்முடைய ஆவிக்குரிய இயல்பும் ஆவிக்குரிய வல்லமையும் ஆவிக்குரிய அதிகாரமும் கிறிஸ்துவுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, உன்னதத்தில் பிதாவின் வலது பாரிசத்தில் அமர்ந்திருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன இயல்பு உள்ளதோ அதே இயல்பை நம்முடைய புதிய ஆவி என்ன செய்திருக்கிறது? பெற்றிருக்கிறது. உயிர்ப்பிக்கப்படுதல் அப்படின்னா என்ன? ஆவியில் நம்ம மரித்து போய் இருந்தோம். எல்லோருமே ஒட்டுமொத்த மனுக்குலத்தோட நிலைமையும் அதுதான். இதுல உயிர்ப்பிக்கிறதற்கு தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாக வெளிப்பட்டார். நம் சார்பில் சிலுவையில அவருக்கு ஏற்பட்ட பாடுகள், ஆக்கினைகள், மரணம், அது எல்லாமே அவர் பாவம் செய்ததுனால இல்ல. பாவம் அறியாத அவர் நமக்காக என்ன செய்யப்பட்டார்? பாவமாக்கப்பட்டார். நமக்கு பதிலாக நமக்கு பதிலாக அந்த இடத்தில் அவர் நின்று கொண்டிருந்தார். அவர் அங்கு மரணத்தை மாத்திரம் ஏற்றுக்கொள்ளல, மூன்றாவது நாள்ல என்ன செய்யப்பட்டாரா? உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறார். வாசிக்கலாம் ரோமர் ஆறு நான்கு ஐந்து.
மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம்.
மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்கு உள்ளாக்கும் ஞான ஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட என்ன செய்யப்பட்டோம்? அடக்கம் பண்ணப்பட்டோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் நாம் என்ன செய்யப்பட்டிருப்போம்? இணைக்கப்பட்டிருப்போம். இந்த வசனத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து அந்த தண்டனையை, அந்த மரணத்தை ஏற்றுக்கொண்டது நமக்கு பதிலாக, நம் சார்பில் நாம் நிற்க வேண்டிய இடத்தில் அவர் அந்த தண்டனை என்ன செய்து கொண்டார்? ஏற்றுக்கொண்டார். இதை யார் ஒருவர் விசுவாசிக்கிறார்களோ, இது தேவன் கிறிஸ்துவின் மூலம் செய்த செயல்.
இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தையும் அவருடைய பாடுகளையும் அவர் உயிர்த்தெழுதலையும் அவர் இரட்சகர் என்பதையும் யார் ஒருவர் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் கொடுக்கின்ற கணம் என்ன அப்படின்னா, கிறிஸ்துவுடனே கூட உள்ள இடத்தை அவர் நமக்கு தருகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இது புதிய முறை கிடையாது, பழைய ஏற்பாடிலேயே இதுதான் இருந்தது. ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தார், அது அவருக்கு என்ன செய்யப்பட்டது? நீதியாக எண்ணப்பட்டது. அந்த விசுவாசம் அவரை இந்த இடத்திற்கு கொண்டு செல்லுகிறது, ஆபிரகாமுடைய செயல்கள் அல்ல. அதுபோல இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து அங்கு மரணத்தை ஏற்றுக்கொள்ளும் போது அது கிறிஸ்துவுக்குள் நாமும் அந்த இடத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்து அங்கு அடக்கம் செய்யப்படும் பொழுது கிறிஸ்துவுக்குள் அந்த இடத்தை நாமும் என்ன செய்து கொள்றோம்? பெற்றுக் கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்து அங்கு உயிர்த்தெழும் பொழுது கிறிஸ்துவுக்குள் நாமும் அந்த இடத்தை என்ன செய்கிறோம்? பெற்றுக் கொள்ளுகிறோம். தேவன் இவ்விதமாக தான் நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த மீட்பை இப்படிதான் அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். யார் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்களோ அவங்க இந்த உலகத்தில் உள்ள வித்தினால் அல்ல, தேவ வித்தினால் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்படுகிறார்கள். ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூன்று.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவன் உள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது, விசுவாசிக்கும் பொழுது, அதை வாயினாலே அறிக்கை செய்யும் பொழுது ஆவியானவர் நம்முடைய ஆவியை அங்க என்ன செய்கிறாரா? உயிர்ப்பிக்கிறார். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின ஆற்றலுடையவர் நம்ம ஆவி என்ன செய்கிறாரா? உயிர்ப்பிக்கிறார். அதே இயல்பை நமக்கும் என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். அவர் உயிர்ப்பிக்கிறது மாத்திரம் இல்ல, உன்னதத்தில் அவரோடே கூட நம்ம என்ன செய்திருக்கிறாரா? உட்காரவும் செய்திருக்கிறார். இந்த பூமியில் நாம எதிர்கொள்ளுகின்ற எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தின் அதிபதியானவன் நமக்கு என்ன பாடுகளை அவன் கொடுத்தாலும் சரி, என்ன பிரச்சனைகள்ல நம்ம நின்று கொண்டிருந்தாலும் சரி, அனைத்தையும் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிற ஒரு வாழ்வை நமக்கு அவர் என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார்.
நீங்க சொல்லலாம், நம்ம சாதாரண மனிதர்கள் தானே, மனித பலத்தினால் இதை எப்படி செய்ய முடியும்? நம்மில் மூன்றில் ஒரு பகுதி தேவ இயல்பை பெற்றிருக்கிறது. நம்மில் மூன்றில் ஒரு பகுதியில் இந்த உலகத்தை படைத்தவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய உறைவிடமாக, அவர் தங்கும் ஆலயமாக நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். எப்பொழுது இயேசு கிறிஸ்து முடிந்தது என்று சொன்னாரோ, சிலுவையில் முடிந்தது என்று சொன்னாரோ, அங்கு மகா பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ள திரைச்சீலை மேலிருந்து கீழாக என்ன செஞ்சுதா? கிழிந்தது. அங்கு தன் உறைவிடமாக தன் இடத்தை வைத்திருந்த தேவன் அந்த இடத்தை விட்டுட்டு, கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்தை விட்டுவிட்டு அவருடைய சரீரமாகிய சபையாகிய நம்முடைய ஆவியில் அவர் குடிக்கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நாம சாதாரண மனிதர்கள் இல்லை. இந்த உலகத்துல நீங்க எதை எதிர்கொண்டாலும் சரி, அதை மேற்கொள்ளக்கூடிய, ஜெயம் கொள்ளக்கூடிய உயிர்த்தெழுந்த ஒரு வாழ்வு நமக்குள் என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. பரலோகத்துல நிச்சயமாக ஒரு உன்னதமான வாழ்வை வாழ போறோம். ஆனா அந்த வாழ்வு இந்த உலகத்திலேயே ஆரம்பித்து விட்டது. எப்பொழுதாவது ஒரு முறை, என்றைக்காவது ஒரு முறை தேவனுடைய வல்லமையை பார்க்கிறது, அவருடைய அற்புதத்தை பார்க்கிறது, அவருடைய வாழ்வை நம்ம பார்க்கிறது அப்படி இல்லை. ஒரு விசுவாசியோட வாழ்வுல தினம் தினம் அந்த உயிர்த்தெழுந்த வாழ்வில் நடப்பதுதான் தேவனுடைய சித்தம், தேவனுடைய விருப்பம் அதுதான். அந்த உயிர்த்தெழுந்த வாழ்வை அதற்கு தான் அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிற ஒரு வாழ்வு, சூழ்நிலைகளை ஆளுகை செய்கின்ற ஒரு வாழ்வு, தேவனை வெளிப்படுத்துகின்ற ஒரு வாழ்வு, தேவனை வெளிப்படுத்துகின்ற ஒரு வாழ்வு. இஸ்ரவேல் ஜனங்களை இந்த உலகத்திலிருந்து அவர் பிரித்தெடுத்து அவர் வழி நடத்தி கொண்டு போனார். ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த ஜனங்கள் மூலமா தான் அங்கு மேசியா வர முடியும். உலகத்தோடு அவர்கள் ஒன்று சேர்ந்து இருந்தார்கள் என்றால் அவங்க தேவனை விட்டு வழி விலகி போயிருவாங்க. தேவனை அவங்க விசுவாசிக்க மாட்டாங்க. தேவனை விசுவாசிக்காமல் மீட்பர் அவர்கள் மூலமாக என்ன செய்ய முடியாது? வர முடியாது. அவர்கள் மூலமாக தான் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. அவர்கள் மூலமாக தான் உடன்படிக்கை தேவனோடு ஏற்படுத்தப்பட்டது. அவர்கள் மூலமாக தான் மேசியா இந்த உலகத்திற்கு வந்தார். ஒரு விசேஷமான ஒரு ஜனங்கள். அதை காட்டிலும் இன்று விசேஷித்தவர்களாக அவர் உங்களையும் என்னையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். எப்படி தெரியுமா? கிறிஸ்துவை உலகத்திற்கு வெளிப்படுத்தக்கூடியவர்களாக. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.